ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான இரண்டாம் பத்தில் பத்தாம் திருமொழியில் எட்டாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தாழை தண் ஆம்பல் தடம் பெரும் பொய்கை வாய் வாழு முதலை வலைப்பட்டு வாதிப்பு உண் வேழம் துயர் கெட விண்ணோர் பெருமானாய் ஆழி பணி கொண்டானால் இன்று முற்றும் அதற்கு அருள் செய்தானால் இன்று முற்றும். அசோதையே, இக்கண்ணபிரான் கரையில் தாழை மடல்களையும் நீரில் குளிர்ந்த ஆம்பல்களையும் உடைய பெரிய குளத்திலே வசிக்கும் முதலையின் வாயிலே அகப்பட்டு துன்பப்பட்ட யானை ஆதிமூலமே என்று அழைக்க, அந்த யானைக்குண்டான துன்பம் தீரும்படி தேவர்களுக்குத் தலைவன் என்று கருதும்படியான எம்பெருமான் நாராயணனே தன் கருடன் மீது ஏறி வந்து தன் சக்கராயுதத்தை ஏவி அம்முதலையை கொன்று யானையின் துன்பத்தை போக்கி பணிகொண்டான். ஆனால் நாங்கள் வருந்தும்படியாகவும் எங்களிடம் கருணை காட்டாமலும் இருக்கின்ற இக்கண்ணனால் நாங்கள் இன்று அழிவோம் என்றனர் சிலர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.